அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் வறக்கொத்தமல்லி துவையல் அரைக்க போகிறோம். வறக்கொத்தமல்லி துவையல் எப்படி எளிமையாக செய்யறதுன்றது. முதல்ல தேங்காய் கொஞ்சம் வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் புளித்தண்ணி, வரமிளகா, அப்புறம் கொஞ்சம் துவரப்பருப்பு சும்மா டேஸ்ட்டுக்கு, ஆனால் அதில் புரோட்டீன் இருக்குது, கொஞ்சமாக எடுத்தால் போதும். வறக்கொத்தமல்லி, அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்காங்க, அது கடைசியாக நம்ம தாளிக்க போகிறோம். பெருங்காயமும் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு. இப்போ வடை சட்டி வச்சுருக்கோம், அடுப்பை பற்ற வச்சாச்சு. மண் வடை சட்டி நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் மண் வடை சட்டியில் செய்கிறோம். மண் வடை சட்டின்னா உங்களுக்கு எல்லாம் குழம்பு எல்லாமே செய்யலாம். அது சூடு ஆறாது அவ்வளோ சீக்கிரம், நல்லதும் உடம்புக்கு. இப்போ இதில் ஃபஸ்ட்டு தேங்காயை போட்டு வறுத்து எடுத்துக்கிறோம் லேசாக. இதில் இந்த வறக்கொத்தமல்லி துவையல் நம்ம ஏன் செய்கிறோன்னா, அது பித்தத்தை போக்கும், தலை சுத்தல் இருக்கிறவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, அப்புறம் கோல்டு இருக்கும்போது ஒரு மாதிரி கிடினஸ் இருக்கும், அதனால அப்போ நம்ம கஷாயம் வைக்கும்போதும் இந்த வறக்கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். இந்த வறக்கொத்தமல்லி துவையில நம்ம வேறு எதுவும் எக்ஸ்ட்ராவாக போட போகிறதில்ல. வறக்கொத்தமல்லியும் கொஞ்சம் துவரம்பருப்பு, தேங்காய், உப்பு, புளி, மிளகாய், பெருங்காயம், அவ்வளோதான். எல்லாமே டைஜஷனுக்கானது. வறக்கொத்தமல்லி ஹார்ட் சம்மந்தமாக இருக்கிறதுக்கும் எல்லாம் நல்லது. அப்புறம் அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு அது எல்லாத்துக்கும் போக்குறதுக்கு ரொம்ப நல்லது. அதனால் வறக்கொத்தமல்லி துவையல் அரைக்கிறோம். இப்போ தேங்காய் லேசாக வறுப்பட்டுருச்சு, போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். இப்போ தேங்காய் எடுத்தாச்சு. அதுலேயே அந்த ஊற்றின கொஞ்சோண்டு எண்ணெயிலேயே வறக்கொத்தமல்லியை வறுத்துக்கிறோம். ரொம்ப நிறையாலாம் தேவையில்லை, கொஞ்சம் வறக்கொத்தமல்லி போட்டால் போதும். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கனாலே உங்கள் குவான்டிட்டி உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் எவ்வளோ வேணும்னு. வறக்கொத்தமல்லி கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும், அது பச்சை வாசம் போகணும். அப்போ தோல் கொஞ்சம் கொஞ்சம் கிறிஸ்பாச்சுன்னா தான் அரைபட ஈஸியாக இருக்கும். வறக்கொத்தமல்லி கொஞ்சம் வறுபடட்டும், பச்சை வாசம் போய் இப்போ லேசாக வெடிக்க ஆரம்பிக்குது, வறுபட ஆரம்பிக்குது. லேசாக ப்ரௌன் ஆனால் போதும், ரொம்ப தீக்கெல்லாம் வேண்டாம். இந்த வெடிக்குது, வெடிச்சதுனால நல்லா அது வறுபடுதுன்னு அர்த்தம், வாசம் வரும். வறக்கொத்தமல்லி வறுத்தாச்சு. துவரம் பருப்பு வறுக்கிறோம், லேசாக வறுபடணும். அதோடையே கொஞ்சம் தானே துவரம் பருப்பு வறுக்கிறோம், அதோடையே வரமிளகா போட்டு ஒரு இது பண்ணிக்கலாம். வரமிளகா, பெருங்காயம், அவ்வளோதான். இதையெல்லாம் ஆறுன பிறகு புளி ஊற்றி அரைக்க வேண்டியதுதான் உப்பு போட்டு. அது வரைக்கும் வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ வறுத்து வச்சிருக்கிற வரமிளகா, தேங்காய், அது கூட கொஞ்சம் உப்பு போட்டு அரைக்கிறேன். அதுக்கப்புறம் புளி ஊற்றுறது, பருப்பு, தனியாலாம் இதை அரைச்ச பிறகு அரைச்சிக்கலாம். இது ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காயோட இப்போ வறக்கொத்தமல்லியும் துவரம்பருப்பும் வறுத்ததை போட்டு சேர்த்து அரைக்க போகிறோம். அப்புறமா புளி ஊற்றிக்கலாம். இப்போ கரைச்சி வச்ச புளியை ஊற்ற போகிறோம். எவ்வளோன்றது உங்களுக்கே தெரியும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அது தெரிஞ்சுக்கும். துவையலுங்கும்போது குவான்டிட்டியை பொறுத்து கொஞ்சம் ஊற்றினா போதும். இப்போ துவையலை அரைச்சாச்சு. இனி நம்ம தாளிச்சு கொட்டினோன்னா தீர்ந்தது. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டாச்சு. ரொம்ப நேரம் கடுகு பொரிய வேண்டியதில்லை, சீக்கிரம் தீஞ்சிரும். இப்போ தாளிச்சிட்டோம். கடுகும் கருவேப்பிலை போட்டு, கருவேப்பிலை தான் ரொம்ப தீயக்கூடாது, லேசாக அது சூட்டில் போட்டு அடுப்பு நிறுத்திட்டாலே போதும். இப்போ பாருங்கள், துவையல் ரெடி. இதை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். தோசை, சப்பாத்தி, இட்லி, பூரி எல்லாத்துக்கும் எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். சீக்கிரமாக ரெடி ஆயிரும். ஹெல்த்தியான துவையல். இது துவையல் வாரம். நன்றி, வணக்கம்.